ரோமர் 1:28 நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவனை அறியக்கூடிய அறிவு இருக்குமானால், வாசிங்க 1:28.
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். அவர்
கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தார்.
யாரு? தேவனை அறியக்கூடிய அறிவை பற்றி கொண்டிருக்க மனது இல்லாதவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். கேடான சிந்தை என்னன்னா பின்னால் ஒரு பட்டியலை கொடுத்திருக்காரு, வேண்டியதில்லை நமக்கு. வீட்டுல போய் படிச்சு பாருங்க, கேடான சிந்தனைகள் என்னென்ன வருதுன்னு சொல்லி அதுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. தேவன் நம்மளை மேன்மைப்படுத்த வேண்டுமானால் தேவனுடைய சித்தத்தை நம்ம என்ன பண்ணணும்னா உணர வேண்டும். நம்ம இதுல என்ன புரியுதா? தேவனை அறியக்கூடிய அறிவுக்காக நான் என்ன பண்ண, எல்லாவற்றையும் எனக்கு லாபமா இருந்த எல்லாவற்றையும் குப்பை தூசமாக நான் உதறி தள்ளிவிட்டேன்னு சொல்லி பிலிப்பு கூறுகிறார். அடுத்தபடியாக வாசிப்போம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். 1 பேதுரு 3:17.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும்.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாக எண்ணப்படும். விஷயம் புரியுதா உங்களுக்கு? நன்மை செய்து என்ன பண்ணணும்? பாடு அனுபவிக்கணும் வேதம் குறிக்கிறது. தீமைக்கு தீமை செய்யாதபடி நம்ம நன்மை செய்யும் போது என்ன ஆகும்? சில பேருக்கு சில இடத்துல பாடுகள் வரும். அந்த பாடுகள் மூலமாக தேவன் நம்மளை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது வரக்கூடிய கடைசியில நான் அந்த யார் யார் அப்படி நடத்தினார் என்று நம்ம பார்ப்போம். சுருக்கமாக நம்ம கடந்து போவோம். இதுல என்ன பண்றோம்னா, பாடுகள் நிமித்தமாக நன்மை செய்து பாடுகளை அனுபவிக்க வேண்டும். பிரதிபலனை எதிர்பார்த்துக்கல்ல. சில பேர் நன்மைகள் செய்யும் போது பிரதிபலனை எதிர்பார்ப்பார்கள். அப்படித்தானே? நம்முடைய உலகத்துள்ள மக்கள் என்ன செய்வாங்க? ஒருத்தர் நன்மை செய்யணும்னா ஏதாவது பிரதிபலனை என்ன எதிர்பார்ப்பாங்க. ஆனா இங்க வேதம் கூறுகிறது, பிரதிபலனை எதிர்பார்க்காத நீ நன்மை செய்து தீங்கு அனுபவி, அப்பொழுதுதான் உனக்கு மேன்மை உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தபடியாக வாசிப்போம் ஆதியாகமம் 4:7.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்க பார்க்கிறோம், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? யாரை பார்த்து கேட்கிறாரு?
காயினை பார்த்து.
காயினை பார்த்து கேட்கிறார். ஹல்லேலூயா. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி கொண்டிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய்.
படுத்திருக்கும், பற்றி இருக்கும், ஆண்டு கொள்ளுவாய். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்.
சில நாள்
ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
உண்டாகி வேறுபட்டது.
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் ஒரு எரிச்சல் உண்டாயிற்று?
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும்.
நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியிலே படுத்திருக்குமே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உள்ளபடியே நம்ம எல்லோரும் என்ன பண்ண செய்யணுங்களா? நன்மை செய்யணுங்க. யாருக்கா நன்மை செய்யணும்? ஒருவனுக்கு நன்மை செய்ய திராணி இருந்தும் செய்யாமல் போனா பாவம் என்று வேதம் கூறுகிறது. ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறதுனா அதை செஞ்சே ஆகணும். நம்மகிட்ட ஒரு 10 ரூபா 20 ரூபா இருக்கு, ஒருத்தன் டீ குடிக்க காசு கேட்கிறான், இல்லைன்னு சொன்னாலும் பாவம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நன்மை செய்து என்ன பண்ணணும்? பாடம் அணிவிக்க வேண்டும். அப்ப காயினுக்கும் ஆபேலுக்கும் என்ன பிரச்சனை வருகிறது? ஏன்னா ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார், காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னன்னா, அந்த அந்தரங்கத்தில் நோக்கத்தை தேவன் அறிந்திருக்கிறார். ஆபேலுடைய காணிக்கையும் அறிந்திருக்கிறார், காயினுடைய காணிக்கையும் அறிந்திருக்கிறார். காயினுடைய காணிக்கையை ஏன் அங்கீகரிக்க வேண்டுமானால் அவருடைய இருதயத்தில் நிலைகள் எப்படி என்று சொல்லி கர்த்தர் அறிவார். அல்லேலூயா. ஆனபடினால்தான் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கப்படவில்லை, ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்தார். இப்படி அண்ணனுடைய காணிக்கையை அங்கீகரிக்கும் பொழுது, இவனுக்கு காணிக்கை புறக்கணிக்கும் பொழுது இவனுக்கு கோபம் உண்டாகுது, முகநாடி வேறுபடுகிறது, எரிச்சல் வருகிறது. அதான் தேவன் கூறுகிறார், நீ நன்மை செய்தால் அல்லேலூயா மேன்மை இல்லையோ? மறுபடியும் நம்மளோட வாழ்க்கைக்கு மேன்மை அடைய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நன்மை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்ம உழைத்த உழைப்பிலிருந்து எல்லா விஷயத்திலும் என்ன செய்யணும்? கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். அது மனப்பூர்வமாக கொடுக்க வேண்டும், மனப்பூர்வமாக கொடுக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். காயினுக்கு ஆபேலுக்கு காணிக்கை கொடுக்கணும் யாரும் சொல்லலைங்க. யாரும் சொன்னாங்களா? படிச்சு பாருங்க. அவங்க தாய் தகப்பன் யாரும் சொல்லல. ஆதாமும் ஏவாளும் சொல்லவே இல்லை. இது ரெண்டாம் தலைமுறை, அப்படித்தானே? ஆதாமும் ஏவாளும் முதல் தலைமுறை, ரெண்டாம் தலைமுறை யாரு? காயினும் ஆபேலும். அவங்களுக்கு காணிக்கை கொடுக்கணும் யாரும் சொல்லல. அவர்களே என்ன பண்றாரு? நம்மளை சிருஷ்டித்த நம்முடைய தாய் தகப்பன் சிருஷ்டித்த தேவன் உண்டு, அவர்களுக்கு நம்முடைய பிரயாசத்தை செலுத்துவோம் என்று சொல்லி என்ன பண்றாங்க? அவன் செய்த காணிக்கை, அவன் செய்த உழைப்பிலிருந்து கொண்டு வருவான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்ன பண்றான்? அவன் மேய்ச்ச ஆடு மாடுல இருந்து கொண்டு வந்து அவனுடைய முதலாக கொண்டு வரத்த தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும் பொழுதுதான் ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்கிறாரு, காயினுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னன்னா, அவன் மனப்பூர்வமாக கொடுத்தான், இவன் மனப்பூர்வமாக கொடுக்கவில்லை. அல்லேலூயா. விஷமமாக கொடுத்திருப்பான்னு நினைக்கிறேன், ஆனா கொடுக்கப்படல.
நாம் இப்படி உழைத்து என்ன பண்ணணும்? சில பேர் நினைப்பாங்க, நம்ம வீடு உண்டு, நம்ம உண்டு, நம்ம காரியம் உண்டு. அல்லேலூயா. இப்படி இருந்தாங்கன்னா நம்முடைய வந்து நம்ம இந்தியாவில வந்து ஒரு அம்மா வந்திருக்காங்க, நம்ம பேர் என்ன, பெங்களூர்ல அநாத ஆசிரமம் நடத்துறாங்களே, அன்னை தெரசா. அன்னை தெரசாவுடைய சரித்திரத்தை யார் படிச்சிருக்கா? வந்திருக்கும் பொழுது கஷ்டப்பட்டவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க, தாங்க முடியல. தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு உழைக்க ஆரம்பித்தார்கள். எத்தனையோ அநாத இல்லம், எத்தனையோ ஆசிரமம், எத்தனையோ முதியோர் இல்லம், எத்தனையோ ஹாஸ்பிட்டல், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா மேன்மைப்படுத்துகிறார்கள் அவர்களை. காரணம் என்ன? தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள். நம்முடைய உழைப்பை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆனபடினாலே அவர்களை என்ன பண்ணுகிறார்கள்? இந்த சமுதாயமே, இந்த தேசமே அவரை மேன்மைப்படுத்துகிறது. அல்லேலூயா. நாம் உழைத்த உழைப்பு தனக்காக நம்ம பண்ண பார்க்க கூடாது, மற்றவர்களுக்காக பிரயோஜனப்படுத்த முடியாத நம்ம தர்மம் செய்ய வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும், காணிக்கையால் தாங்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்மை செய்யாது இருந்தால் நம்ம வாசப்படியில பாவம் படுத்திருக்குமா? வேதமே கூறுது, நான் சொல்லலைங்க. நம்ம நன்மை செய்யல, நம்ம தர்மம் செய்யல, யாருக்கும் உதவி செய்யல அப்படின்னு சொன்னா அந்த நம்ம வீட்டுல அந்த சாபம் போல என்ன பண்ணும், பாவம் படுத்திருக்குமா? அல்லேலூயா. பாவம் மாத்திரம் இல்ல, நம்மளோட வாழ்க்கையில மேன்மையடையாதபடி தாழ்ச்சி அடைந்திருப்போம். அல்லேலூயா. அப்படி ஆகாதபடி நம்முடைய வாழ்க்கையில மேன்மையடைய வேண்டுமானால் நம்முடைய உழைப்பினால் என்ன பண்ணணும், தாங்க வேண்டும். அடுத்தபடியாக வாசிப்போம் சங்கீதம் 8:1. ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது.
உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர்.
உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர்.
வைத்தீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய நாமம் எப்படிப்பட்டதா? மேன்மை உள்ளதாக இருக்கிறது. அவர் நாமம் மேன்மை உள்ளதாக இருக்கிற அப்படின்னாலே நம்மளையே என்ன பண்ண, மேன்மைப்படுத்த அவர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மேன்மை உள்ளவராக இருக்கிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக, வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரத்துக்கும் என்ன பண்ண, மேன்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் மேன்மை உள்ளவராக இருக்கிற அப்படின்னாலே நம்மளை அழைத்த தேவன் நம்மளையும் மேன்மைப்படுத்தும்படியாக அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனபடினாலதான் ஒவ்வொரு படியாக நம்ம கடந்து செல்ல வேண்டும். அடுத்தபடியாக வாசிப்போம் சங்கீதம், அதே சங்கீதம் 20:7.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம்.
ஆமென், அல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அல்லேலூயா. இங்க வேதம் கூறுகிறது, உலகத்தார்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எங்க ஊர்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு வேலையை நல்லா வாங்கிட்டேன், நான் 10 மாதம் சாவடி பண்றேன், 5 ஏக்கர் சாவடி பண்றேன், நான் ஒரு மாடி வீடு கட்டிட்டேன், எனக்கு 2 கார் ஓடுது. அல்லேலூயா. ஒருத்தர் என்ன எதை குறித்து பேசுவாங்க? சொத்து சுகத்தை குறித்து பேசுவார்கள், மேன்மை பாராட்டுவார்கள். வாகனத்தை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். மிருக ஜீவனை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கிறது, இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது, என் பிரயாசத்தினாலே உருவாக்கப்பட்டது, தன்னைத்தானே மேன்மைப்படுத்தி பேசுவார்கள். ஆனால் நாமோ அப்படி இல்லாமல் எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவை மேன்மை பாராட்டுகிறோம். அல்லேலூயா. எந்த நேரத்திலும் எந்த சமயத்திலும் என் தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி என்ன பண்ணணும்? அவன் மேன்மை பாராட்டணும். ஒருவன் என்னை உயர்த்தினால் நான் அவனை உயர்த்துவேன். ஒருவன் என்னை மேன்மைப்படுத்தினால் நான் அவனை மேன்மைப்படுத்துவேன். ஒருவன் என்னை என் நாமத்தை குறித்து வெட்கப்பட்டால் நான் அவனை வெட்கப்படுத்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள எல்லா காரியங்களை குறித்து நம்ம மேன்மை பாராட்டக்கூடாதுங்க. தேவையில்லை, அதெல்லாம் அழிந்து போற பொருள். நித்திய நித்திய காலமாக தேவனோடு இருந்திருக்க போற அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும்.